நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்துல கிரக பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறிப்பா சனியின் நிலை மாற்றம் 12 ராசிகளையும் பாதிக்கிறது. சனி பகவான் கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை அளிப்பதாகவும் தீய செயல்களை செய்பவர்களை கடுமையாக தண்டிப்பதாகவும் நம்பப்படுது. எனவே சனிதேவன் மீது அனைவருக்கும் ஒருவித பய உணர்வு இருக்கவே செய்யும். ஏன்னா சனி தேவரின் அதிருப்தி பொருளாதாரம், உடல், மன ரீதியான கஷ்டங்களை ஏற்படுத்திவிடும். 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை சனி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறது. சனி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் கும்ப ராசியில் நுழைந்தார். மார்ச் 29ஆம் தேதி வரை சனி இந்த ராசியில இருப்பார். இத்தகைய சூழ்நிலையில மார்ச் 2025 வரை சில ராசிகள்ல சனி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இதனால அபரிவிதமான நற்பலன்களும் கிடைக்க செய்யும். இவர்களுடைய வாழ்வுல பொன்னும் பொருளும் வந்து சேரும். இந்த 12 ராசிகள்ல சனி பகவானுடைய ஆசைய பெற போறவங்க யாரு, அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிக்க போறாரு என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்பதான் நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்றதோட உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். 9 கிரகங்கள்ல வலிமையான கிரகம் என்பது சனி பகவான் தான். ஒரு கிரகம் ஒரு பாவத்தில், ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் இருக்காரு. சந்திரன் 2.5 நாள், மாத கோள்கள் என்று சொல்லும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரகங்கள் 1 மாதம் 2 மாதம் இருக்கும். ராகு கேது கிரகம் 1.5 வருடமும் குரு பகவான் 1 வருடமும் ராசியில இருப்பாங்க. ஆனா சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில அதிக காலமாக 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்வாரு. 2025ஆம் ஆண்டுல சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. 7-8 வருடங்கள் முழுவதாக பாவ கிரகங்களின் வீட்டில சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில தற்பொழுது குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்க போறாரு. மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் குளுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிகளுக்கும் நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. பொதுவா சனி பகவான் என்றாலே மக்கள் மத்தியில ஒரு அச்ச உணர்வு இருக்கும். அசுப பலன்களை மட்டுமே தருபவர் என்ற எண்ணமும் உள்ளது. ஆனா சனி பகவான் மனிதன் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களை அளித்து தருபவர். நீதிக்காரகன், தர்மக்காரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் தராசில் வைத்தது போல அனைத்து விதமான பலன்களையும் சரிசமமாக தரக்கூடிய நீதிமானாக செயல்படக்கூடியவர். அந்த வகையில மார்ச் மாதம் நடைபெறவுள்ள இந்த சனி பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலும் காணப்படும். ஆனா குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும். இதுல 6 ராசிக்காரர்கள் யோகமான பலன்களை அனுபவிக்க போறாங்க. அதன்படி ராஜயோகத்தை அனுபவிக்கும் ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வருவதனால அற்புதமான ராஜயோகங்களை ரிஷப ராசியினர் அனுபவிக்க போறாங்க. இயல்பிலேயே ராஜயோகாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது அபரிவிதமான செல்வ பலன்களை கொடுக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், திருமண தடை என அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மனிதனுக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் பொருளாதாரம், குடும்பம், மன அமைதி என அனைத்து விஷயங்களையும் தரப்போறாரு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் வருவதனால அடுத்த 3 வருடம் மிக சிறந்த பலன்களை அனுபவிக்க போறாங்க. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை 9வது இடத்துல சஞ்சரித்து வந்தாரு. தற்பொழுது 10ஆம் இடத்துக்கு வரப்போறாரு. இதுவரை இழுபறியாக இருந்து வந்த பாக்கிய தடைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் வேலையில் வேகம் எடுக்கும். கடின உழைப்பால் முன்னேற்றத்தை காண போறாங்க. தொழிலில வியாபாரம், வேலையில முன்னேற்றத்தையும் அளிக்க போறாரு. அடுத்ததாக கடகம். இந்த சனி பெயர்ச்சியின் நாயகர்களே கடக ராசிக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு யோக பலன்களை அனுபவிக்க போகின்றனர். கடந்த 2.5 வருடமும் கஷ்டம், துன்பம், தடங்கள், தாமதம் என அனுபவித்து வந்திருப்பீங்க. சனி பகவான் தற்பொழுது 9ஆம் இடத்துக்கு போக போறாரு. அஷ்டமத்து சனி உங்களை விட்டு விலகுதுன்னு அர்த்தம். அடுத்த 6 மாதங்கள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்க போகின்றது. அடுத்ததாக துலாம். துலாமிற்கு 6ஆம் இடத்திற்கு சனி பகவான் வராரு. கடன், நோய், எதிரிகள், தாமதம் ஆகிய அனைத்து பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அடைய போறாங்க. சுபகிரகத்தின் வீடு சனி பகவான் வருவது என அனைத்து சுபமாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற போறாங்க. யோக பலன்களை அள்ளித்தர போறாரு. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிகிறது. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறாரு. இதுவரை இருந்து வந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு அகலும். நல்ல முன்னேற்றத்தை அடையும் காலமாக இது அமையும். அடுத்ததாக மகரம். மகர ராசியினருக்கு 2015 முதலே 7.5 சனியினால் படாத பாடுபட்டிருக்காங்க. எல்லா வகையான பிரச்சனைகளும் நீங்கும். விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இன்பங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். பண வரவும் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கை, வேலை, லாபம், புதிய வாய்ப்புகள், தொழில் எல்லாமே அமைய போகிறது. 3ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய முயற்சி மற்றும் சிந்தனையை அதிகரிப்பாரு. திறமைகள் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஜோதிடம் அப்படின்றது இரண்டு பஞ்சாங்கத்தின்படி பார்க்கப்படுது. ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், மற்றொன்று வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆக இருக்கு. ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அடுத்த ஆண்டுதான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. இதுதான் உண்மை அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கம் அவ்வளவு மோசமானதான்னு கேட்டா கிடையாது. வாக்கிய பஞ்சாங்கம் தான் முதல்ல இருந்தது. ஆனா அது சரியாக எழுதப்படல. சில விஷயங்கள் அதுல இருந்து வித்தியாசமாக பார்க்கப்பட்டன. இதை திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த மாற்றி அமைக்கப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கத்தை பல ஜோதிடர்கள் ஏத்துக்கிட்டாங்க. மகா காஞ்சி பெரியவர் கூட இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைய காலகட்டத்துல இந்த இரண்டு பஞ்சாங்கத்தையும் ஜோதிடர்கள் பலர் பயன்படுத்திட்டு வராங்க. வாக்கிய பஞ்சாங்கம் படி எழுதப்பட்ட ஜாதகத்திலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி எழுதப்பட்ட ஜாதகத்திலும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. அதனாலதான் நிறைய பேருக்கு நம்ம என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்றதுல இன்னமும் குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனா தற்பொழுது வரக்கூடிய அனைத்து ஜாதகங்களும் திருக்கணிதத்தின் படிதான் கணிக்கப்பட்டு வருது. வருகிற மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு பல ஜோதிடர்களும் கூறி வருகின்றனர். சிலர் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியே இல்ல, அடுத்த ஆண்டுதான் நடைபெறுகிறது என்று கூறுகின்றனர். பிரபல ஜோதிடர் ஒருவர் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி என்று பல ஜோதிடர்கள் மக்களை ஏமாத்துறாங்க, உண்மையிலே அடுத்த ஆண்டுதான் அப்படின்னு சொல்லி இருக்காரு. இது ஏமாத்து வேலையா அப்படின்னு கேட்டா இதுல எந்த ஒரு ஏமாத்து வேலையும் இல்ல. இந்த பிரபல ஜோதிடர் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதனால சனி பெயர்ச்சி அடுத்த ஆண்டு நடைபெறுவதாக சொல்லியிருக்காரு. ஆனா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டுதான் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. திருநள்ளாற்றுல அடுத்த ஆண்டுதான், அதாவது